ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சித்ரா பௌர்ணமியினுடைய சிறப்பு பதிவு. சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு நாம எந்தெந்த கடவுளை எவ்வாறெல்லாம் வழிபாடு பண்ணலாம், அன்றைக்கு செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தியெல்லாம் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு முழுமை அப்படிங்கிறது கண்டிப்பா நினைவு வரும். அதிலும் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஒரு ஆண்டினுடைய துவக்கமான தமிழ் மாத சித்திரையினுடைய முதல்ல வரக்கூடிய ஒரு முழுமை பெற்ற நாள். அதனால இந்த சித்ரா பௌர்ணமி மிக மிக விசேஷமானது. சித்ரா பௌர்ணமியில நிறைய விசேஷங்கள் இருக்கு. நான் ஒன்னொன்னா உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். முதல்ல சித்ரா பௌர்ணமின்னு நமக்கு ஞாபகம் வருது சித்திரகுப்தனுடைய வழிபாடு. நான் பல வருடங்களாக தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய பதிவை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு தெளிவோடு தான் நீங்க பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தனை கும்பிட்டா நம்முடைய பாவ கணக்கெல்லாம் மாத்தி புண்ணிய கணக்கா எழுதுவார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய விளக்கப்படுத்திட்டேன். பாவங்கள் செய்ய விடாது புண்ணியத்தை செய்யக்கூடிய ஒரு நல்ல மனநிலையை நமக்கு மாற்றி தருவார். அவ்வளவுதான். நீங்க செஞ்சது செஞ்சதுதான். செஞ்ச பாவத்தை போய் இவர் மாத்திடுவாரு, செஞ்ச பாவத்தை இவர் மறைச்சிருவாரு, செஞ்ச பாவத்தை மாத்தி வேற பொய்க்கணக்கா அவர் எழுத முடியும்? எழுத முடியாது இல்லையா? சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை நம்ம வழிபாடு பண்றதுனால நம்முடைய மனதிலே ஏற்படக்கூடிய பாவ எண்ணங்கள், இந்த எண்ணங்கள் தானே நமக்கு தோன்றுது. இவனை அப்படி பண்ணலாமா, அவனை இப்படி பண்ணலாமா, இவன் நல்லா இருக்கானே, இவன் எப்படி நல்லா இருக்கலாம், இவன் எப்படி நல்லா இருக்கலாம், இவனுக்கெல்லாம் இப்படி ஒரு வாழ்வா, ஏதாவது ஒண்ணு செஞ்சு இதை நம்ம மாத்தணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி பாவ எண்ணங்களை எல்லாம் நமக்கு மாற்றி நல்ல எண்ணங்களை, யார் எப்படி இருந்தா நமக்கு என்ன, நாம உழைச்சாதான் நமக்கு சாப்பாடு, நாம கஷ்டப்பட்டாதான் நம்முடைய வாழ்க்கை முன்னேறும். அடுத்தவனை ஏமாத்துறதோ அடுத்தவனை பார்த்து பொறாமப்படுறதையோ விட்டுட்டு நாம எப்படி வளரலாம் அப்படின்னு நம்ம வாழ்க்கையை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தை நமக்கு ஏற்படுத்தி தருவார். அதனால்தான் சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை நாம நினைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத நம்ம பெரியவங்க நமக்கு கத்து கொடுத்தாங்க. ஏடும் எழுத்தாணையும் வைத்திருக்கக்கூடிய அவரை ஒரு நோட்டு புத்தகமும் பேனாவும் வச்சு கும்பிடுவாங்க. எதுக்காகன்னா புது வருடம் ஆரம்பிச்சிருச்சு, புதுசா கணக்கு எழுதணும் அப்படின்னா அந்த நாள்ல முழுமை பெற்ற நாள்ல துவங்கணும், பௌர்ணமியில துவங்கணும். அதனால பௌர்ணமியில இருந்து அதை ஆரம்பிக்கணும். அவருடைய அனுகிரகத்தினால புண்ணியங்கள் பெருகணும், பாவக்கணக்குகள் குறையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிபாடு. இதுல வழக்கம் இருக்கு. இதை செய்யறவங்க சித்திரகுப்தனை வழிபாடு பண்ணி இந்த வழக்கத்தின்படி நாம அவருடைய வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அடுத்தது சித்ரா பௌர்ணமி சிவபெருமானுக்கு மிக மிக விசேஷமான நாள். பௌர்ணமி நாட்களே சிவபெருமானுக்கு அதி விசேஷம் வாய்ந்தது. அதிலும் சித்ரா பௌர்ணமி கேட்கவே வேண்டாம். அதனால சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருத்தலங்கள், அதிலும் குறிப்பாக மலை தலங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த நாள்ல செய்யக்கூடிய கிரிவலம் மிக சிறப்பு பெற்றது. இத பல வருடங்களாக நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இப்ப இப்படி சொல்ல வேண்டிய நிலைமைக்கு ஆளாகிட்டோம். என்ன அப்படின்னா, திருவண்ணாமலையில முந்தியெல்லாம் நடக்கிறதுக்காக இடம் இருக்கும், இப்ப நகர்வதற்கு கூட இடம் கிடையாது. அதனால வேறு வேறு மாநிலங்கள்ல இருந்து இப்ப அண்ணாமலையாருடைய பெருமையை உணர்ந்து எல்லாரும் வர ஆரம்பிச்சுட்டாங்க. லட்சக்கணக்குல இருந்த மக்கள் பல லட்சக்கணக்காக மாறிட்டாங்க. அதனால இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, ரொம்ப அவஸ்தைப்படுறோமா, எங்களால போய் திருவண்ணாமலையில கிரிவலமே சுத்த முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சென்ற ஆண்டு கூட நிறைய பேர் இதை பத்தி என்கிட்ட கேட்டிருந்தீங்க. நான் அப்பையும் உங்களுக்கு அதை தான் நான் சொன்னேன். இப்ப நான் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாகவும் இதை நான் உங்களுக்கு சொல்றேன். வாய்ப்பு இருக்கு, உங்களால போய் சுத்திட்டு வர முடியும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி பெரிய பெரிய கோவில்களுக்கு கூட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, எங்களால சமாளிக்க முடியும்னா போயிட்டு வாங்க. கொஞ்சம் வயசானவங்க, குழந்தைங்களையெல்லாம் கூட்டிட்டு போறோம், எங்களுக்கு இவ்வளவு கூட்டத்துல போய் நசுங்கெல்லாம் முடியாதுங்கிறவங்க உங்க ஊருக்கு பக்கத்திலேயே பாருங்க, கண்டிப்பா ஏதாவது ஒரு சின்ன மலையில சுவாமி இருக்கிற மாதிரி ஒரு கோயில் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா திருக்கழுக்குன்றம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான திருத்தலத்துல இறைவன் எழுந்தருளி இருக்கிறார். அங்க கூட பலரும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வருவாங்க. இது சிவபெருமான் இருக்கிற மலை அப்படின்னு மட்டும் கிடையாது, முருகப்பெருமான் இருக்கிற மலையை கூட பல பேரும் கிரிவலம் வருவாங்க. உதாரணத்துக்கு திருப்பரங்குன்றம் கிரிவலம் வருவாங்க, பழனியில கிரிவலம் வருவாங்க. இது மாதிரி கிரிவலம் வருவதற்கு, கிரினா மலை, ஒரு மலை இருக்கு, அந்த மலைக்கு கீழே ஒரு கோவில் இருக்கு, அல்லது மலைக்கு மேல ஒரு கோயில் இருக்கு, அதை நம்மளால வலம் வர முடியும் அப்படின்னு உங்க ஊருக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு தலம் இருக்கா அப்படின்னு பாருங்க. அங்க கூட நீங்க சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு போய் வலமாக வரலாம். வாய்ப்பு இருக்கும் போது திருவண்ணாமலைக்கு போய் மற்ற சாதாரணமான நாட்கள்ல நீங்க கிரிவலம் வரலாம். இப்ப நான்லாம் திருவண்ணாமலைக்கு போகும்போது சாதாரணமான நாள்ல தான் நான் போவேன். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா கூட்டமே இருக்காது, நம்ம ரொம்ப எளிமையா கிரிவலம் முடிச்சுட்டு நம்ம வந்துடலாம். அதனால உங்களால முடியும், கூட்டம் சமாளிக்க முடியும், போக முடியும் அப்படிங்கிறவங்க இந்த நாட்கள்ல போகலாம். இல்ல அப்படிங்கிறவங்க அந்த மாதத்துல ஏதாவது ஒரு நாளை தேர்வு பண்ணி போய் அங்க கிரிவலம் பண்ணிட்டு, சில பேருக்கு அங்க போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு ஆனா முடியலைங்க அப்படிங்கிறவங்களுக்காக தான் இப்படி ஒரு ஆப்ஷனை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல யாருக்கு எது சௌகரியமா இருக்கோ அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி கிரிவலம் போற நிறைய பேர் கேக்குறீங்க, திருவண்ணாமலையில கண்டிப்பா உள்ள போய் சுவாமியை பார்க்கணுமா, நடந்ததே எங்களுக்கு காலெல்லாம் வலிக்குது, அதுக்கு மேல கியூல நிக்க முடியல, உள்ள போக முடியல, சுவாமியை பார்க்க முடியல. நான் எப்போதும் சொல்றதுதான், திருவண்ணாமலையில பெருமானே மலை தான். அதனால நீங்க மலையை எங்கிருந்து பார்த்து கும்பிட்டு மலையை சுத்தி வந்தீங்கன்னாலே போதும், அண்ணாமலையாருடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக பரிபூரணமாக கிடைக்கும். இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கும் இந்த நாள் மிக மிக சிறப்பானது. மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை நீக்குவார் சிவபெருமான். ஏன்னா சந்திர மௌலீஸ்வரர்னு சுவாமிக்கு ஒரு பேர் இருக்கு.
மனோகாரகனான சந்திரன் பலம் பெற்று இருக்கக்கூடிய நாள்ல சிவபெருமான வழிபாடு பண்ணினா நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கி நமக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை சுவாமி அருள்வார். அதனால்தான் சிவபெருமானுக்கும் பௌர்ணமிக்கும் இந்த நாளுக்கும் அவ்வளவு சிறப்புண்டு. மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலம், கவலை எல்லாத்துக்கும் காரணம் சந்திரன் தான். அந்த மனோகாரகனான சந்திரனுக்கே வாழ்வளித்தவர் சிவபெருமான் தானே. அந்த சிவபெருமானை இந்த நாள்ல கும்பிட்டோம்னா உங்களுக்கும் எவ்வளோ கவலை இருக்கும், எவ்வளோ மனக்கவலை தான், யார்கிட்ட தான் நாங்க போய் சொல்லுவோம் அப்படின்னு புலம்புறீங்களா? கவலையே படாதீங்க. இந்த நாள்ல சிவபெருமானை நீங்க கும்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக மனக்கவலைகள் தீரும். அடுத்ததா நாராயணருக்கு செய்யக்கூடிய சத்திய நாராயணர் பூஜையில மிக மிக சிறப்பு வாய்ந்தது இந்த சித்ரா பௌர்ணமியில செய்யக்கூடிய சத்தியநாராயணர் பூஜை. அதனால சத்தியநாராயணர் பூஜையை செய்யக்கூடியவர்கள் இந்த நாள்ல நீங்க அந்த பூஜையும் மேற்கொண்டு பெருமாளுடைய கருணையும் பரிபூர்ணமாக பெற்று மகிழலாம். இந்த சத்தியநாராயணர் பூஜையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதும் அதுக்கு உண்டான கதைகளையும் ஏற்கனவே நான் பதிவாக கொடுத்திருக்கிறேன். அதை வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பார்த்து அந்த பூஜையை புதுசா செய்ய போறீங்க அப்படின்னா அதை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த நாள்ல நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், பக்கத்துல மலை இருக்கிற தலம் இருந்தா அங்க போங்க, அல்லது நீங்க கிரிவலம் போக முடியுது திருவண்ணாமலைக்குன்னா அங்க போங்க, சத்தியநாராயணர் பூஜை செய்ய முடியும்னா செய்யுங்க, சிவபெருமானை கும்பிடுங்க. இது எதுவுமே எங்களுக்கு வாய்ப்பு இல்லைங்கம்மா, நாங்க ஒரு சின்ன கிராமத்துல தான் இருக்கிறோம், அங்க ஒரு சின்னதா ஒரு சிவன் கோயில் தான் இருக்கு, மலையெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்கிறவங்க சிவன் கோயிலுக்கு போங்க. ஒரு பதினோரு முறை சிவபெருமான பிரகாரத்தை வலமா வாங்க, வழிபாடு பண்ணுங்க, நெய் விளக்கு ஏற்றி சுவாமியை பூஜை பண்ணுங்க. மாலை நேரத்துல, அதாவது சந்திரன் உதயமான பிறகு மாலையில உங்களுடைய வழிபாட்டை வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். மாலையில என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்ப பாத்துடலாமா? வீட்லயோ சரி, இல்லைன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆற்றங்கரை ஓரங்கள்ல இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போவாங்க. குலதெய்வம் கோயில் இருக்கு, ஆத்தங்கரை ஓரம் இருக்குன்னா அங்க போவாங்க. உங்களுக்கு எது வாய்ப்பா இருக்கோ அங்க செய்யுங்க, முடியாதவங்க வீட்டிலேயே செய்யுங்க. நெய் விளக்கு எத்தனை உங்களுக்கு முடியுதோ அத்தனை ஏத்தலாம். ஆறு விளக்கு ஏத்தலாம், ஒன்பது விளக்கு ஏத்தலாம், பதினோரு விளக்கு ஏத்தலாம், அல்லது மூன்று விளக்கு தான் ஏத்த முடியுதா ஏத்தலாம். நெய் விளக்கு ஏற்றி சந்திர பகவானை முழுசா மனசார தியானம் பண்ணி சிவபெருமான் கிட்ட சொல்லுங்க, பெருமானே இந்த சந்திரனுக்கு எப்படி நீ அருள் பண்ணியோ அதே மாதிரி எனக்கும் அருள் பண்ண, நானும் கிட்டத்தட்ட சந்திரன் நிலைமையில தான் தேஞ்சிக்கிட்டே போகுது என்னோட வாழ்க்கை, அதனால அவரை தூக்கி எப்படி தலையில வச்சுக்கிட்டு நீ அனுகிரகம் பண்ணியோ எனக்கும் உன்னுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா கொடு அப்படின்னு எம்பெருமான பிரார்த்தனை பண்ணி நெய் தீபம் ஏற்றி சித்ரா அன்னங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். புளி சாதம், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், லெமன் சாதம், தக்காளி சாதம், புதினா சாதம்னு விதவிதமா இன்னைக்கு சித்ரா அன்னங்கள் செய்வாங்க. சில பேர் தயிர் மட்டும் சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த சித்திரகுப்த வழிபாடு, சந்திர வழிபாடு இதுக்கு தயிர் ஆகாது அப்படிங்கிறதுனால பலர் தயிர் சாதம் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா பலருக்கும் தயிர் சாதம் செய்யற வழக்கம் இருக்கு. உங்களுக்கு என்ன வழக்கமோ செய்யுங்க. சித்ரா அன்னங்கள் செய்யுங்க, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. குடும்பமா நான் ஒவ்வொரு வருஷமும் அதை தான் சொல்றேன். முடிஞ்ச வரைக்கும் இரவு நேரத்துல குடும்பமா எல்லாரும் உட்கார்ந்து சந்தோஷமா பேசிக்கிட்டே அந்த சித்ரா அன்னங்களையும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண பலகாரம் எல்லாம் வச்சு சாப்பிடுங்க. எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு ரொம்ப விசேஷமா அழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவமும் நடைபெறும். அதனால அழகரை ரொம்ப விருப்பமா கும்பிடக்கூடியவர்கள் மதுரையில நடக்கக்கூடிய திருவிழாவுக்கு நேருல போய் கும்பிட முடிஞ்சவங்க கும்பிடுங்க. வேற ஊர்ல இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க அவருக்கு ரொம்ப விருப்பமானது ஒரு சொம்புல நல்ல சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வச்சு அதுக்கு மேல வாழை இலை வச்சு அதுல ஒரு கற்பூரம் வச்சு அந்த கற்பூரத்துல வந்து நாம தீபம் ஏற்றி சர்க்கரை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடியது அழகருடைய அந்த ஆற்றில் இறங்குகிற வைபவத்துல ரொம்ப விசேஷமானது. வெளியூர்ல, வெளிமாநிலங்கள்ல, வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அல்லது நேரடியா போக முடியாதவங்க அழகர் ஆத்துல இறங்குற போது நீங்க வீட்டுல இருந்து இந்த சர்க்கரை தீபத்தை அவருக்கு காட்டுங்க. காட்டிட்டு நாலு பேருக்கு அந்த சர்க்கரையை பகிர்ந்து கொடுங்க. சந்தோஷமா சித்ரா பௌர்ணமியை கொண்டாடுங்க. நான் நிறைய முறைகள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமே வாய்க்கும் அப்படிங்கிறது வாய்ப்பே கிடையாது. ஒருத்தருக்கும் ஒண்ணு கிடைக்கும், ஒருத்தருக்கு ஒண்ணு கிடைக்காது. ஒருத்தர் போகணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க, போக முடியல, ஐயோ என்னால போக முடியலையே அப்படின்னு வருத்தமே படாதீங்க. எளிமையா உங்க உங்களுக்கு என்ன முடியுதோ அதை செஞ்சுக்கோங்க. நிச்சயமாக இந்த சித்ரா பௌர்ணமி எல்லாருக்கும் ஒரு ஒளிமயமான மகிழ்ச்சியான நல்ல நாளாக அமையும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.